நவம்பர் 14, 1995, பீஜிங் சைனாவில் அந்த மாதம் மிகவும் குளிர் நிறைந்த ஒரு மாதம் என்பதால் அன்றைய இரவும் மிகவும் குளிராக இருந்தது. அன்றைய தினம் பஸ் நம்பர் 375 யுவான்மிங் குவானிலிருந்து ஃப்ரேக்ரண்ட் ஹில்லுக்கு கடைசி பஸ்ஸாக புறப்பட்டது. அந்த பஸ் புறப்படும் போது பஸ் முழுவதும் பயணிகளாகவே இருந்தது. அடுத்தடுத்து பஸ் ஸ்டாப் வரும் பொழுது பயணிகள் இறங்குவதற்கு ஆரம்பித்தார்கள். இப்பொழுது அந்த பஸ் ஃபைனல் சிட்டிக்கு போவதற்கு இன்னும் 7 ஸ்டாப் தான் இருந்தது. இப்போது இந்த பஸ்ஸில் எந்த ஒரு பயணிகளும் இல்லை. அந்த பஸ்ஸில் பஸ்ஸின் டிரைவர் மற்றும் பெண் கண்டக்டர் இவ்விருவர் மட்டுமே இருந்தார்கள். இந்த குளிரான இரவில் பஸ் 375 டிரைவர் மற்றும் கண்டக்டருடன் தனியாக சென்றது. இப்பொழுது பஸ் ஒரு ஸ்டாப்பில் நின்றது. அங்கு மொத்தமாக 4 பேர் ஏறினார்கள். இந்த பஸ் ஃபைனல் சிட்டிக்கு செல்வதற்கு இன்னும் 6 ஸ்டாப் இருந்தது. இதுதான் கடைசி பஸ் என்பதால் நேரம் நள்ளிரவானது. அது மட்டுமன்றி வெளியில் குளிராகவும் பனியாகவும் இருந்ததால் பாதையில் எந்த ஒரு வாகனங்களும் ஆள் நடமாட்டமும் இருக்கவில்லை. இந்த பஸ் மட்டும் தனியாக சென்றது. பஸ்ஸில் பயணிகள் குறைவாக இருந்ததால் பஸ் முழுவதும் மயான அமைதியாக இருந்தது. பஸ் சென்று கொண்டிருந்த பாதை அடர்ந்த காட்டுப்பகுதி என்பதனால் பஸ்ஸின் என்ஜின் சத்தம் மட்டும்தான் கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த நேரம் தூரத்தில் 2 பேர் கை காட்டுவது போல் பஸ் டிரைவருக்கு தெரிந்ததால் பஸ்ஸை அவர்களுக்கு பக்கத்தில் நிறுத்தினார். நிறுத்திய பின் தான் அவருக்கு தெரிந்தது கை காட்டியது 2 பேர் இல்லை, 3 பேர் என்று தெரிய வந்தது. இவர்கள் பஸ்ஸில் வந்து ஏறினார்கள். இதில் இருவர் அவர்களுக்கு நடுவில் ஒருவரை தாங்கி பிடித்தபடி இருந்தார்கள். இந்த 3 பேரும் சைனாவின் மிக பாரம்பரிய உடை அணிந்து இருந்தனர். இதனால் இவர்களின் முகத்தை தெளிவாக பார்க்க முடியவில்லை. இவர்கள் பஸ்ஸுக்குள் வந்தவுடன் பஸ்ஸின் கடைசி சீட்டில் இருந்தார்கள். இந்த பஸ்ஸில் இருந்து 4 பயணிகளும் இவர்களை பார்த்து பயப்பட்டனர். இதனை அவதானித்த பெண் கண்டக்டர், இந்த 4 பயணிகளுக்கும் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், இந்த டவுனை சுற்றி நிறைய சினிமா ஷூட்டிங் செய்யும் இடம் இருப்பதனால் இவர்கள் ஷூட்டிங் முடிந்து வந்திருக்கலாம் என்றும் இது தொடர்பாக பல அனுபவம் எனக்கு உள்ளது என்றும் கூறினார். இதை கேட்டவுடன் அனைவரும் அமைதி அடைந்தனர். ஆனால் பஸ்ஸில் பயணித்த அந்த வயதான பெண்மணிக்கு மட்டும் பயம் மேலும் தொடர்ந்தது. அடுத்து வந்த பஸ் ஸ்டாப்பில் யாரும் இல்லாததால் பஸ் நிற்காமல் சென்று கொண்டிருந்தது. இதில் இருவர் தங்களது பஸ் ஸ்டாப் வந்ததும் இறங்கினார்கள். இவ்வாறு பஸ் சென்று கொண்டிருந்த வேளை வயதான பெண்மணி எழுந்து அவர்களுக்கு முன் இருந்த இளைஞனை பார்த்து, ஏதோ பைத்தியம் பிடித்தது போல் கத்த ஆரம்பித்தாள். என்னுடைய பர்ஸ் காணவில்லை, நீதான் எடுத்து இருக்கணும், என்னுடைய பர்ஸை கொடு என்று கேட்டார். இவ்வாறு இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. இதை பார்த்த கண்டக்டர் அடுத்த ஸ்டாப்பில் போலீஸ் நிலையம் இருப்பதால் அதில் நிறுத்தும்படி டிரைவரிடம் கூறினார். பஸ் ஸ்டாப்பில் நின்றது. வயதான பெண்மணி மற்றும் இளைஞர் இருவருமே கீழே இறங்கினார்கள். பஸ் அங்கிருந்து சென்றது. இவ்வாறு சென்ற பஸ்ஸை அந்த வயதான பெண்மணி பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்படி இந்த பஸ் இவர்கள் பார்வையை விட்டு மறைந்ததற்கு பின் அந்த பெண்மணி அமைதி அடைந்தார். இதை அவதானித்த அந்த இளைஞன் இதை பார்த்து கோபமடைந்து, போலீஸ் நிலையம் செல்லாமல் ஏன் இங்கே நிற்கின்றாய், போலீஸ் நிலையம் செல்வதற்கு வரும்படி சொன்னார். இதை கேட்ட இந்த வயதான பெண்மணி, நாம் போலீஸ் நிலையம் செல்ல தேவையில்லை என்று சொன்னாள். இதை கேட்ட இளைஞன் கோபம் அடைந்து, இதுதான் நான் ஊருக்கு செல்வதற்கு கடைசி பஸ் என்றும் நான் எவ்வாறு ஊருக்கு செல்வது என்றும் கேட்டார். இதற்கு அந்த பெண்மணி, நீ எனக்கு நன்றி சொல்ல வேண்டும், நான் உனது உயிரை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அந்த இளைஞனுக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. எனக்கு எதுவுமே புரியவில்லை என்று அந்த இளைஞன் கூறினான். அதற்கு அந்த பெண்மணி, பஸ்ஸில் இறுதியாக ஏறிய அந்த 3 பேரும் மனிதனே கிடையாது என்று கூறினார். இதற்கு அந்த இளைஞன் அதிர்ச்சி அடைந்து, என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டதும், ஆம், அவர்கள் ஏறியதிலிருந்து எனக்கு ஏதோ சந்தேகமாகவே இருந்தது. நான் அடிக்கடி அவர்களை அவதானித்திருந்தேன். அப்போது பஸ்ஸுக்குள் திடீரென ஒரு காற்று வீசியது. அதில் அவர்களது உடை உயர்த்தப்பட்டது. அப்போது அவர்களுக்கு கால் இல்லாததை நான் அவதானித்தேன் என்று கூறினார். அது கண்டிப்பாக பேய்கள்தான் என்று கூறினார். இதற்காகத்தான் என்னுடைய பர்ஸை காணவில்லை என்று பொய் சொல்லி உன்னையையும் சேர்த்து காப்பாற்றினேன் என்று கூறினார். இதற்கு அந்த இளைஞன், இந்த விடயத்தை டிரைவர் கண்டக்டரிடம் சொல்லியிருக்கலாமே என்று கூறினார். இதற்கு அப்பெண்மணி, நான் இதை அந்த பெண் கண்டக்டரிடம் சொல்லியதற்கு அதற்கு அவர் இது உங்களது பிரம்மை என்று கூறினார். நாம் போலீஸ் நிலையம் சென்று நடந்ததை கூறுவோம் என்று கூறி இருவரும் சென்றனர். போலீஸ் நிலையம் ஒரு அமைதியாக இருந்தது. நள்ளிரவு என்பதால் இவர்கள் நடந்த அனைத்தையும் சொன்னார்கள். இவர்கள் சொன்ன கதையை நம்பாமல், நீங்கள் உங்களது ஊருக்கு செல்லுங்கள், நாங்கள் அதனை விசாரணை செய்கின்றோம் என்று கூறினார்கள். அவர்கள் அவர்களது ஊருக்கு சென்றடைந்தனர். மறுநாள் காலையில் பஸ் காணவில்லை என்ற செய்தி தீயாக பரவியது. 2 நாட்களுக்கு பின் ஆற்றிற்குள் மூழ்கிய நிலையில் இந்த பஸ் கண்டெடுக்கப்பட்டது. இந்த பஸ்ஸிலிருந்து 5 உடல்கள் வெளியில் எடுக்கப்பட்டது. இதில் 2 உடல்கள் 2 நாட்களுக்கு முன் இறந்தது போல் இருந்துள்ளது. மீதமுள்ள 3 உடல்களும் பல நாட்களுக்கு முன் இறந்தது போல் காணப்பட்டுள்ளது. இந்த பஸ்ஸில் பெட்ரோல் மிக குறைவாக இருந்துள்ளது என்றும் 100 கிலோமீட்டர் செல்வதற்கு பெட்ரோல் கிடையாது என்பது தெரிய வந்தது. பெட்ரோல் டேங்கை திறந்து பார்த்த பொழுது இரத்தம் நிரப்பப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இது சைனாவின் புராண கதையாக கூறப்படுகின்றது. இன்னும் சிலர் இந்த பஸ்ஸை இரவில் அந்த பாதையில் காண்பதாகவும் கூறுகின்றனர். இது தொடர்பில் எந்த ஒரு விடயமும் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை.